Welcome to Raviyin Raagangal.
வணக்கம். Raviyin Raagangal நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. 2011ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 29, 30 ஆகிய தேதிகளில் கடலூர் மாவட்டத்தில் பல்லாயிரக்கணக்கான மரங்களை வேரோடு சாய்த்து, ஆயிரக்கணக்கான மின் கம்பங்களை ஒடித்து போட்டு, நூற்றுக்கணக்கான டிரான்ஸ்பார்மர்களை தூள் தூளாக்கி, கூரை வீடுகள், ஓட்டு வீடுகளை எல்லாம் தரைமட்டமாக்கி துவம்சம் செய்துவிட்டு சென்றது தானே புயல். பள்ளி விடுமுறை நாள் என்பதினாலே என்னுடைய மனைவியும் மகளும் வெளியூர் சென்றிருந்தார்கள். நான் மட்டும் வீட்டில் தனியாக இருந்தேன். வீட்டை விட்டு யாரும் வெளியே வர வேண்டாம், வீட்டிற்கு தேவையான அனைத்து பொருள்களையும் சேகரித்து வைத்துக் கொள்ளுங்கள் வானிலை அறிக்கை. வீட்டில் இருந்த கதவுகள், ஜன்னல்கள் எல்லாவற்றிலும் தாழ்பால்களை சரியாக போட்டிருந்தாலும் கூட 10 பேர் சேர்ந்து கதவை அடிப்பது போன்றும் உடைப்பது போன்றும் சப்தங்கள், ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் சேர்ந்து விசில் அடிப்பது போன்ற விசில் சப்தமும் காதை பிளந்து கொண்டிருந்தது. தனியாக இருக்கக்கூடிய நான் துணையாக இறைவனை நினைத்து ஒரு பாடல் பாடினேன். அன்று எழுதி பாடிய அந்த பாடலை இன்று உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி. இன்று யார் யாரையோ பார்ப்பதற்காக சென்று மக்கள், இளைஞர்கள் தன் உயிரை மாய்த்துக் கொண்டிருக்கக்கூடிய வேளையில் இவ்வளவு கோர தாண்டவமாடிய தானே புயலில் ஒரு உயிர் கூட பலியாகவில்லை என்பது சிறப்பு. ராதே கிருஷ்ணா.
கண்ணா கண்ணா வருவாயா, உன் காலடியில் ஓரிடம் தருவாயா. கண்ணா கண்ணா வருவாயா, உன் காலடியில் ஓரிடம் தருவாயா. உன்னை எண்ணி பாடுகிறேன், உன் நினைவில் தினமும் வாடுகிறேன். உன்னை எண்ணி பாடுகிறேன், உன் நினைவில் தினமும் வாடுகிறேன். கண்டும் காணாமல் இருக்கின்றாய், கண்டும் காணாமல் இருக்கின்றாய், ஏனோ காட்சி தர மறுக்கின்றாய், நீ ஏனோ காட்சி தர மறுக்கின்றாய். கண்ணா மோகன கண்ணா, சியாமல கண்ணா, கண்ணா வருவாயா, உன் காலடியில் ஓரிடம் தருவாயா. யமுனை கரையோரம் தேடி வந்தேன், உன் திருமுகம் காணவே ஓடி வந்தேன். யமுனை கரையோரம் தேடி வந்தேன், உன் திருமுகம் காணவே ஓடி வந்தேன். எங்கே சென்றாயோ நான் அறியேன், எங்கே சென்றாயோ நான் அறியேன். நீ இல்லாமல் எப்படித்தான் உயிர் வாழ்வேன், நீ இல்லாமல் எப்படித்தான் உயிர் வாழ்வேன். கண்ணா மோகன கண்ணா, சியாமல கண்ணா, கண்ணா வருவாயா, உன் காலடியில் ஓரிடம் தருவாயா.
துக்காராம் கபீருக்கும் காட்சி தந்தாயே, மீரா ஆண்டாளுக்கும் சேவை தந்தாயே. துக்காராம் கபீருக்கும் காட்சி தந்தாயே, மீரா ஆண்டாளுக்கும் சேவை தந்தாயே. ஆழ்வார்கள் யாவருக்கும் அருள் புரிந்தாயே, ஆழ்வார்கள் யாவருக்கும் அருள் புரிந்தாயே. அடியவன் என்னை மட்டும் மறந்து விட்டாயே, அடியவன் என்னை மட்டும் மறந்து விட்டாயே. கண்ணா மோகன கண்ணா, சியாமல கண்ணா, கண்ணா வருவாயா, உன் காலடியில் ஓரிடம் தருவாயா. நான் செய்யும் பக்தி இது போதவில்லையா, என் முன்வினை இன்னமும் தீரவில்லையா. நான் செய்யும் பக்தி இது போதவில்லையா, என் முன்வினை இன்னமும் தீரவில்லையா. என்னதான் காரணமோ நீ சொல்லையா, என்னதான் காரணமோ நீ சொல்லையா. உன் திருவடியில் விழுந்து விட்டேன் ஏற்றுக்கொள்ளையா, உன் திருவடியில் விழுந்து விட்டேன் ஏற்றுக்கொள்ளையா. கண்ணா மோகன கண்ணா, சியாமல கண்ணா, கண்ணா வருவாயா, உன் காலடியில் ஓரிடம் தருவாயா. ராதே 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 கண்ணையா, ராதே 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 கிருஷ்ணையா, ராதே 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 கண்ணையா, ராதே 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 கிருஷ்ணையா, ராதே கண்ணையா, ராதே கிருஷ்ணையா, ராதே கண்ணையா, ராதே கிருஷ்ணையா.